பஞ்சபூதங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா சமநிலையில் இருந்தாலே இந்த பிரச்சனைகள்லாம் வரவே வராது. அப்போ பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கையும் சும்மா அப்படி வச்சாலே போதும், வேறு ஒன்றுமே தேவையில்லை. இந்த பஞ்சபூதம் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இருக்கு இல்லையா, இந்த இதை வச்சு சும்மா ஜென்ரலாகவே இப்படி கையில் அப்படி வச்சுட்டு இப்படி உட்காந்தாலே போதும். என்ன ஆகும்? வாதம், பித்தம், கபம், ஸ்லேத்தம், சரவணம் இந்த மூணுமே என்ன பண்ணுவோம், அந்த நாலு அஞ்சு ஒவ்வொரு ரிதமாக கொண்டு வந்துடும். மெயின் மூணு, மீதி அப்படியே ரிதத்தில் கொண்டு வந்து நிறுத்தும் அந்த பஞ்சபூதத்தில். அதனால தான் இந்த எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரானுடைய சக்திகளும் நம்மளுடைய அண்டம், கண்டம், பிண்டம் சக்திகளும் நம்ம வாதம், பித்தம், கபம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய மட்டும் அழகாக அவ்வளோதான். ஒருங்கிணைச்சிட்டோம்னா எல்லாம் ஈக்குவல் ஆகிடும். ஆக இப்படி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லாட்டினா அஞ்சு நிமிஷம் உட்காந்தாலே போதும். காலைல ஏந்திரிக்கிறீங்களா, அதிகபட்சமாக நீங்கள் வந்து இப்போ பத்து நிமிஷம் போதும். அதுக்கு மிதமான அஞ்சு நிமிஷம், இல்லை டைம் இல்லைன்னா ஒரு மூணு நிமிஷம் இப்படி வச்சு பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய வாதம், சூடு எல்லாமே அப்படி அழகாக பேலன்ஸுக்கு வந்துடும். பேலன்ஸுக்கு வந்துட்டாலே உங்களுடைய எல்லா இயக்கமும் சீரடைந்து விடும். எல்லா இயக்கமும் சீரடைந்து விட்டால் உங்களுக்கு அந்த மலச்சிக்கலே இருக்க போகிறதில்ல.